போட்டு அப்புறம் கூட்டிக்கலாம்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
சாமி ஆமா
அல்லடா நந்திக்காவலா,
சுவாமி குருவே,
நான் வரும் தருண காலங்களில் நான் யார், என்னுடைய பெயர் என்ன, நான் எதை பற்றி பேச போகிறேன், இன்று என்னால் என்ன நடக்க போகிறது?
தர்ண காலங்களில் யார், உன்னுடைய பெயர் என்ன, எதை பத்தி பேச போறீங்க? உன்னை கொண்டா ஒரு ஊருக்கே கரியாவு சாமி, அந்த அளவுக்கு தான் உடம்பு. உனக்கு குறலாம் இல்லை, உள்ளூர்னு கேள்விப்பட்டேன். டான் சதீஷ்குமார் நீங்க தானா?
நண்பா, ஒரு கடவுள் என்று வாராமல் தூசித்தே பேசினா உனக்கு தகுந்த சாபத்தை கொடுத்து விடுவேன்.
சாபம் கொடுத்துருவியா?
உண்மைதான்.
ஏங்க எங்க ஜாவனாது இட்லி கடைக்காரர் கொடுக்க சாபம் பண்ணி கொடுத்துட போறேன்.
இட்லி கடைக்காரி கொடுத்தாலும் சாபம். எப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்தா?
ஐயோ, எப்பேற்பட்ட சாபம் கொடுத்தான்னு கேக்குறேன். ஏங்க வருஷத்துல 11 மாசம் கூத்தாடுவோம், ஒரு மாசம் கூத்து இருக்காது. அந்த ஒரு மாசம் என்ன பண்றது? டெய்லியும் காலையில போறது, 2 இட்லி குடல் கறி வாங்குறது, அதான் அப்படியே தின்னுட்டே இருந்தாங்க.
சரி. சரி.
30 நாள் ஆச்சு. கடை சொல்லிட்டே தின்னா என்ன ஆகும்? 3000 ரூபாய் கடன் ஆகி போச்சு.
சரி.
தை ஒண்ணு பிறந்துச்சு, கிளவி ஒண்ணு காசு கேட்கறனால ஏன்னா கோமாளி பையா மாசம் 30 ஆகி போச்சு. எப்படி நான் காசு தரேன்னு சொன்னேன் தை 1ஆம் தேதி, இன்னைக்கு தை 1 பொங்கல், எங்கடா காசுன்னு கேட்டா
கடன் கொடுத்தவள் கேட்கிறாள்.
கடன் கேட்டா நான் சொன்ன சுருக்கமா தை 1ஆம் தேதி இன்னைக்கு தான் பிறந்துக்குது, இன்னைக்கு நைட்டு கூத்துக்கு போயிட்டு வந்து நாளைக்கு விடிஞ்சா மாட்டு பொங்கல், உன் காசை கொடுத்துறேன் அப்படின்னு.
சரி.
உடனே என்னங்கிறா, ஏன்டா டே உன்னால ஒரு நல்லா நல்லா பண்ணுங்க பிறந்த நீதான், உனக்கு சூடு சோறு இருக்குதா?
என்ன?
ஏன்டா டே உன்னால ஒரு லாரி சைடு தூக்காது, சண்டை பஸ் ஸ்டாண்ட்ல சாக மாட்டீங்களா?
ஏ யார?
என்ன என்ன கிளவி கேக்குறா அப்படி.
ஓஹோ, சபாஸ்.
எப்படி அப்படி கேக்குறா? கேட்டோன்னு நான் சொன்னேன், ஐயா இப்படிதான் பேசாத, ஒரு கூத்தாடி பேசினா உனக்கு நேர்ந்து போயிடாயா அப்படின்னு. நான் சொன்னா போயுமே அரச மரத்துக்கடி இன்னுமே அந்த கடை இருந்துச்சு. 2 வருஷத்துக்கு முன்னாடி கிளவி இல்லை. கிளவி உடனே என்ன பேசுன பாத்தியா, சொல்லி முடிக்கல, கடை விட்டு 10 அடி தூரம் போனேன்.
சரி.
ஒரு டாரஸ்காரன் வந்து அடிச்சு தூக்கிவிட்டான் கிளவிய.
அடடாடாடா.
ஆமா சாமி சத்தியமாலும் தூக்கினோடனே கிளவி பாரு, நம்ம இரும்பட்டையில அருள் இரும்பட்டையில
சரி. டேய், லாரி இரும்பட்டையில இருக்குதா?
லாரி சவுண்டா சீக்கிரத்துல ஏத்தி வச்சுக்கிறோம்.
டேய், மாத்தி மாத்தி சொல்லாத.
ஏங்க
கிழவி ஆஸ்பத்திரியிலேயே லாரி பட்டறையில இருக்குன்னு சொல்லு.
லாரி பட்டு மாந்த மாத்தி இரும்பு பழைய இரும்பு கடை நம்ம இதெல்லாம் இருக்குது பாரு. அது என்ன ஊர் மாமா? அந்த அரச மரத்துல உள்ள போவாங்க, குட்டிக்கான வருவா. அது என்னமோ ஒரு ஊர், அந்த பன்னிலாம் வச்சிருப்பாங்களே, பன்னி போடுவாங்க, அங்க இருக்குது.
நண்பா, நான் யார் என்று உறுத்தாக்கும் என்பதாக.
சாமி, ஏங்க இவ்வளவு காய்ச்சி வாங்குறீங்களா, சம்பளம் வாங்குறிய? ஏ ஒரு சாவிட்டு தான் தைச்சு போறது பாரு. அந்த தேங்காய் ரெண்டும் ஆடுது.
டேய் வேண்டாம்.
ஏங்க
நான் யார் என்று உறுத்தாக்கும் என்பதாக நாட்டுக்கு நாடு பேரு புகழும் சிறந்த இந்த நாட்டினுடைய பெயர் என்ன?
முன்பதாக மகாநாடுக்கே அழகு திருப்பொன்னாடு. இந்த நாட்டின் பெயர் இங்கேயே வாங்கி தந்தாங்கிற ஊர் பேர் தெரியலங்கிற சாமி.
நண்பா, பிறந்து வளர்ந்து
இந்த ஊருக்காரன் தானே?
பிறந்து வளர்ந்து இதே ஊரிலே அதாவது கல்வி என்று படித்து பேரும் புகழும் வாய்ந்த எனது பெருமதிப்பிற்கு மரியாதைக்கு உயிரினும் மேலாக விளங்கக்கூடிய அருமை ஆசிரியர் யார் என்று கேட்டால், நான் இந்த அளவுக்கு ஆடுகிறேன் என்றால் எனக்கு ஆசானாக விளங்கக்கூடியவர் யார் தெரியுமா?
இதே ஊரிலே யாரு? யாருங்க?
நமது பக்க நாட்டில் எழுந்தருளிய சுக்கரான் என்று சொல்லக்கூடிய மகனாக விளங்கக்கூடிய மாதையன் அவர்கள்.
மாதியன் அண்ணா அவர்கள்.
உண்மைதான்.
சரிங்க.
ஆனா அவரு இந்த கலையில் என்னை அமர்த்தாவிட்டால் நான் இன்னைக்கு இந்த தெருக்கூத்து ஆட போறேனா?
அதான் ஆட போறோமா?
அது மட்டும் இல்லாமல் நண்பா, பெரு மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய குஞ்சு பையன் அவர்களும்,
அவர் தான் இங்க தப்பு பண்ணிக்கிறாரா? கூறியே எங்க இங்க தான் தாத்தா காணும் போசுக்கணும்.
அது மட்டுமல்லாமல் கோமாளி வேடத்தில் பேரும் புகழும் பெற்ற ஆறுமுகம் ஐயா அவர்களும், அது மட்டுமல்ல அதாவது நம்மளுடைய மாதையன் ஐயா அவருடைய மைத்துனராக விளங்கக்கூடிய நாகராஜ் ஐயா அவர்களும், இவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து இந்த நாடக கலையிலே என்னை அமர்த்தினார்கள்.
அவர்களும் அமர்த்தனாயே.
அவர்களுடைய திருவடி பாதங்களுக்கு இந்த மாணாக்கனுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரெண்டு பேர் மட்டும் தானே இருக்கிறாங்க. ஏ சாமி, நீ சொன்ன மாதிரியே நானும் ஒன்று கேட்கறேன். நீ சொன்னீல உன் குரு, அதுல நம்ம மாதி ஐயாவும் குஞ்சு பையன் தாத்தனும் இருக்கிறாங்க.
உண்மைதான்.
மீதி 3 பேர் இல்ல. பாவா.
ஆறுமுகம் ஐயா அவர்களும் இன்னும் நாகராஜ் ஐயா அவர்களும், அது மட்டும் இல்லாமல் நமது குறுக்குப்பட்டி சேர்ந்த அவரும் கலையில் சிறந்த ஒரு பெரிய மகான், கோமாளி வேடத்தில் பேரும் புகழும் பெற்ற சுப்பிரமணிய ஐயா அவர்கள்,
மகான் ஐயா ஐயா அவர்கள். அவங்க 3 பேர் இல்ல சாமி.
இந்த மூவர்களும் சேர்ந்து இந்த மாரியம்மன் கோவில் திடலிலே முதன் முதலாக அரங்கேற்றம் செய்யப்பட்ட நாடகம் கணவன் உயிர் காத்த கற்பகவல்லி.
இரு. கற்பகவல்லி.
இந்த நாடகத்தில் டாப்பராக இருக்கக்கூடிய நமது மாதையன் ஐயா அவர்களுடைய மாமனாராக விளங்கக்கூடிய இன்னும் யார் கந்தன் அவர்கள்.
கந்தன் அவர்கள்.
அவர்கள் இந்த இடத்துல ஆடாத நாடகமே கிடையாது.
அடாத நாடகம்ல.
உண்மைதான்.
சரிங்க.
அவர்களுக்கும் எங்களுடைய நாடக சபாவின் காரணமாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஏன் சொல்ல விட புடக்க போதாங்க, மறந்து போயிருவேன்.
அப்படி இருந்தாலும் இந்த நடைபெறக்கூடிய நாடகம் ஏன், எதற்காக?
ஏன் நான் அந்த கேள்வியை கேட்கவே கூடாதுன்னு பறக்கிறியா இல்லை எப்படி?
எந்த கேள்வி?
நான் இப்போ ஒன்று கேட்டல, சொல்ல விட்டியா?
சொல்லு சொல்லு.
நீ சொன்னது மேல நான் சொல்றேங்க. அதாவது நீ சொன்னதுல 2 பேர் தான் இருக்கிறாங்க, மீதி 4 பேர் இல்ல.
சரி, யார்? நமது குஞ்சு பையன் அவர்களும் மாதையன் அவர்களும்.
அவங்க 2 பேர் இருக்கிறாங்க, மீதி 4 பேர் இல்ல.
சரி,
ஏன் சாமி, மேல போய் தனியா இருக்கிறதுக்கு சலுப்பா இருக்குதான்.
சரி.
நீ போனா செட்டு கட்டி பிள்ளாங்க. எப்ப போற?
ஏய் அட சண்டாளா, அதாவது மனிதன் ஒருவன் பிறந்து விட்டால் இறப்பு ஒன்று, அதாவது பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று இருக்கிறது.
ஏங்க ஆளு கம்மியாக்குறாங்க. கண்டிப்பா சாமி.
நீ மட்டுமில்ல, நான் அல்ல, இருக்கக்கூடிய ஜீவராசிகள் அனைவர்களும் ஒரு நாளைக்கு மேல போறது உறுதி.
நான் இல்லைங்க, ஆமாங்க, மேல போறது உறுதி.
உண்மைதான்.
ஆனா உங்களெல்லாம் கொண்டு போய் முன்ன விட்டுட்டு கடைசியா தானே வருவேன்.
ஏ
ஆமா, நாளுன்னு பல்லானதுன்னு நிறைய பார்க்கணும்.
ஏப்பா ஈஸ்வர, எல்லா வேஷக்காரங்கிறாங்க, கோமாளிக்கு தான் ஆள் போயிட்டு வா.
இதே அந்த ஆளு அதிகாடு வந்துட்டு போட்டா என்ன நினைச்சு நீங்க? சீக்கிரப்படா வா வா சாமி. அப்படி இருந்தாலும்
நண்பா, இன்று ஏன் எதற்காக இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்?
அதாவது கரியகாளி அம்மனுக்காக வைத்த வேண்டுதல் நிறைவேறி காணுகிறாங்க கிருஷ்ணா ஐயா தலைமையில இன்று ஒரு இரவு நாடகங்க.
பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்கு முயல வேளாக விளங்கக்கூடிய எனது அருமை மாமாவாக விளங்கக்கூடிய சின்னக்காளியப்பன் மகனாக விளங்கக்கூடிய இன்னும் கிருஷ்ணனையா அவர்களுடைய குடும்பத்தார் அனைவர்கள் ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து பலவித பொற்காசுகளை செலவுகளை செய்து அரும்பாடுபட்டு வேண்டுதலை நாடகமாக ஓர் இரவு நாடகத்தை வைத்திருக்கிறார்.
செய்தி கண்டிப்பாங்க.
இன்று நடைபெறக்கூடிய நாடகம் என்ன?
நாடகம் என்ன நாடகம்?
அது மட்டுமில்ல, இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கின்ற அனைத்து ஊர் பொதுமக்களும் என்ன சின்னக்காளியப்பன் மகனாக வழங்கக்கூடிய கிருஷ்ணர் குடும்பத்தார் அனைவர்களும் எப்படியெல்லாம் வாழ வேண்டும்.
ஆமா சாமி, எப்படிங்க?
ஆண் போன பக்கம் அர்த்தப்பட்ட ஆண்டு, பெண் போன பக்கம் பெற்று பெரிய குடியாகி சிரஞ்சீவியாக வாழ எல்லா வள இறைவனா விளங்கக்கூடிய இந்த திருச்செங்கோட்டில் இருக்கின்ற அர்த்தநாரீஸ்வரனை வேண்டுகிறோம்.
வலே
வணக்கம்.
சாமி. சரி, இருந்த போதிலும்
அப்ப இருந்தாலும் இன்று நடைபெறக்கூடிய நாடகம் என்ன?
அதான் சாமி, என்ன நாடகம்?
இன்னும் சிவபுராணத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய கருங்காலியம்மன் பிறப்பு, இல்லையே கபாலசுரன் வதை.
கருங்காலியம்மன் பிறப்பு வதை.
இந்த நாடகத்தில் நான் யார், என்னுடைய பெயர் என்ன சொல்ல வேண்டுமா என்ன?
நாடகத்தில் தாங்கள் யார்? தங்கள் பெயர் என்ன சொன்னா சம்பளங்க.
நான் ஆதி கைலாசவாசன் வந்தேன் இந்த தமிழ நாடி. நான் அதிகையில வந்தேன். நான் உலகமெங்க படியாளக்க பரமேஸ்வரன் தேடி. நான் பர உலகமெங்க திரப்படி ஜலக்கம்.
நண்பா பரமேஸ்வரன் எந்த பேரு, எந்த பேரு? இந்த சமய நாடி நான் அதிகையிலே தேவாசன் வந்தேன். நான் அதிகையிலே தன் வந்தேன் கந்தன் தன் தந்தை. நான் அதிகையிலே தன் வந்தேன் கந்தன் தன் தந்தை. நான் கந்தன் கணேசன் தந்தை. நான் கந்தன் கணேசன் தந்தை. நான் பரியாக்கு கொத்தானே.
போருமே போருமே. சுவாமி, தாங்கள் யாரு?
நண்பா, நான் யார் தெரியுமா?
யாருக்கே?
யானை முதல் எறும்பின் கடை 84 லட்சம் ஜீவபேதங்களுக்கும் படியளக்கக்கூடிய என்னுடைய பேரோ பரமக்கடவுள் என்று சொல்லக்கூடிய பரமேஸ்வரன்.
யானை முதல் எறும்பின் கடை படியாக்கக்கூடிய ஓ, தங்கள் பெயரோ பரமேஸ்வரன்.
எனக்கு உலகம் முழுவதும் பல பெயர்கள் உண்டு.
பல பெயர்கள் உண்டு. என்னென்ன?
பரமேஸ்வரன், திருநீலகண்டன்.
பரமேஸ்வரன், ஏன் போதமை போச்சா?
ஏப்பா திருநீலகண்டன், அர்த்தநாரீஸ்வரன், அமர்தலிங்கேஸ்வரன்.
திண்ணையில கிடந்தாங்கிற திரு நீலகண்டன், அர்த்தநாரீஸ்வரர்,
அது மட்டுமா?
அது மட்டுமா?
பார்வதி மணாளன்.
பார்வதி மலாளன்,
அது மட்டுமல்ல, வைகுண்ட வாசனாக விளங்கக்கூடிய எம்பெருமானுக்கு மைத்துனர்.
எம்பெருமானுக்கு மைத்துனன்.
என்னுடைய சுருக்கமாக சொல்ல போனால் என்னுடைய பேரோ பரமக்கடவுள்.
சுருக்கமா சொல்ல பரம கடவுள் சிவபெருமானே.
உண்மைதான்.
ஏங்க இப்படி சிவபெருமான் சொல்றீங்களே, தாங்கள் பிறந்தது எப்படி?
நான் பிறந்த வரலாறு எப்படி?
எப்படி?
உலக பிரபஞ்சத்திலே பரமேஸ்வரன் இருக்கிறார் என்று சொல்கிறார்களே உலக மக்கள்.
மக்கள்
இந்த உலகத்திற்கெல்லாம் முதற்கடவுளாக விளங்கக்கூடிய பரமேஸ்வரன் நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி பிறந்தீங்க?
யாருடைய அம்சத்தால் பிறந்தேன்?
யாருடைய அம்சத்தால் பிறந்தீங்க?
இந்த உலகம் எங்க மொத்தமில்ல இந்த உத்தமனோ நான் பிறந்தேன்.
இந்த உலக பூரக்கு முன்னே
ஆமா ஆமாங்க,
அந்த உமையவள தந்திரந்தார்.
ஆமா ஆமாங்க.
அந்த ஆதி நல்ல நங்காரக்கியாலே நண்பா ஆதிசிவ நானோ பிரதேனாடா. இந்த பூமி பிறக்கு முன்னே அந்த பூமையாலும் தான் பிறந்தார். இந்த உலக பூரக்கு முன்னே அந்த உமாசக்தி தான் பிறந்தார். அந்த உமாசக்தி கிருபையாலே.
சாமி சாமி,
எங்கடா இருக்குது உனக்கெல்லாம் சாவு?
அதாவது
அதாவது ஒரு கிளிக்கு வந்து 7 குகையில இருக்குதாம்மா உசுறு. அந்த மாதிரி எனக்கு என் உசுரே முன்னாடி இருக்குது.
நண்பா, இந்த உலக பிறப்பதற்கு முன்பதாக இந்த உலகமெல்லாம் எப்படி இருந்தது?
சாமி, எப்படி இருந்தது?
மூன்று பக்கங்களும் நீர்மயம்.
ஓ, 3 பக்கம் நீர்மயம்.
உண்மைதான்.
சரிங்க.
ஒரு பகுதி நிலப்பகுதி.
ஒரு பகுதி தான் நிலப்பகுதி.
அந்த நிலப்பகுதியிலே முதன் முதலாக யார் பிறந்தார்?
யாரு?
ஆதி மகாமுனிவர் பிறந்தார்.
ஓ, ஆதி மகாமுனிவர் பிறக்கிறாரு.
உண்மைதான்.
சரிங்க.
அந்த ஆதி மகாமுனிவர் பிறந்த உடனே உலக மக்களிலே நாம் ஒருவர் மட்டும் பிறந்து என்ன செய்வது என்று தன்னுடைய நெஞ்சை தடவி கொண்டிருந்தார்.
என்ன செய்வது? ஓ, நெஞ்சு தடவுறாரு.
எத்தனை ஆண்டு காலம்?
எத்தனை ஆண்டு காலம்?
2,86,000 ஆண்டு காலம் தடவி கொண்டிருந்தார்.
சரிங்க.
2,86,000 ஆண்டுகள் தடவி கொண்டிருந்த என்னடா வரும்?
என்ன ஒரு அந்த இடத்துல இப்படி தடவிட்டே இருந்தது, அழுக்கு இழுக்கு வரும்.
அந்த அழுக்காகப்பட்டது உருண்டை வடிவில் வந்தது.
ஓ, உருண்டையா தித்திக்குது.
அந்த உருண்டை வடிவில் வந்த அழுக்கை எடுத்து எங்கே வீசினார்?
எங்க போட்டாரு?
நடுக்கடலிலே வீசினார்.
சரிங்க. ஓ, அது அழுக்க உருண்டையா என்னடா நம்ம இப்படி இருக்கிறோம், 2,60,80,000 வருஷம் இருந்துட்டோம், நமக்கு அப்படி நீவனா வெறும் அழுக்கா வருதேன்னு சொல்லி எடுத்து முன்னாடி போடுறாரு.
உண்மைதான்.
சரிங்க.
அப்பொழுது யார் பிறந்தார்?
யாரு?
அந்த அலைக்கடலிலே ஆதிசக்தி பிறந்தார்.
ஓ, அலைக்கடல்ல ஆதிசக்தி பிறக்கிறா.
எப்படி?
எப்படி பிறந்தா?
அதாவது 1000 கரம், 2000 சிரம், முக்கண்ணோடு ஆதிசக்தி பிறக்கிறாள்.
1000 கரம், 2000 சிரம், முக்கண்ணோட பிறக்கிறா.
உண்மைதான்.
சரிங்க.
அப்படி மூன்று கண்ணோடு பிறந்த ஆதிசக்தியாகப்பட்டவள் ஆதி மகாமுனிவரை பார்த்து கேட்கிறார், இந்த உலகத்திலே நான் எதற்காக பிறந்தேன், எதனால் பிறந்தேன் அப்படி என்று கேட்க, அம்மா, இந்த உலகத்திலே ஆணாக பிறந்தவன் நான் ஒருவன் மட்டுமே இருக்கிறேன்.
எப்படி கேக்குறா? எதற்காக? சாமி இருக்கிறேன்.
பெண் ஒருவள் வேண்டும், இந்த உலகத்தை படைப்பதற்காக ஒரு பெண் ஒருவள் வேண்டும் என்று உன்னை நான் பிறக்க வைத்தேன் என்றார்.
சரிங்க.
அப்பொழுது
நீங்க விட்டுறா.
உலக மக்கள் பிறக்க வைக்க வேண்டும் என்று உன்னை பிறக்க வைத்தேன் என்று உரைக்கும் போது என் தாயாகப்பட்டவளுக்கு கடும் கோபம் வந்தது.
கடு கோபமாவது.
உண்மைதான்.
சரிங்க.
மூன்று கண்ணை திறந்து அந்த ஆதி மகாமுனிவரை அதாவது எரித்து மறைத்தாள்.
ஓ, எரித்து மறைச்சிட்டா.
உண்மைதான்.
சரிங்க.
அப்பொழுது அந்த ஆதி மகாமுனிவராகப்பட்டவர் மடிந்த பிறகு அந்த ஆதிசக்திக்கு என்ன பெயர்?
என்ன பெயர்?
ஆதி பராசக்தி என்று பெயர்.
ஓ, ஆதி பராசக்திங்கிற பெயரு.
உண்மைதான்.
சரிங்க.
அப்பொழுதுதான் திருவள்ளுவராகப்பட்டவர் இந்த ஆதி மகாமுனிவருக்கு முதலிலே ஒரு முதலே கொடுக்க வேண்டும் என்று எண்ணம் தோன்றியது.
என்ன தோன்றிச்சு?
அந்த எண்ணத்திற்கேற்றவாறு ஒரு திருக்குறளையும் எட்டினார்.
எப்படி ஏத்தினாரு?
அகர முதல எழுத்தெல்லாம்
அகர முதல எழுத்தெல்லாம்
ஆதி பகவன் முதற்றே உலகு என்று அன்று திருவள்ளுவர் எழுதினார்.
ஓ, திருவள்ளுவர் எதில் எழுதினாரு?
ஓலைச்சுவடியில்.
ஓலைச்சுவடியில். அதான் அது என்ன, அதான் என்னங்க வரும்?
உண்மைதான்.
நாவல்ஸா இல்லை என்னது?
அதாவது ஏட்டிலே உள்ளது நாட்டிலே விளம்பரம் என்று சொல்லக்கூடிய அவர் எழுதும் போது ஆதி மகாமுனிவருக்கு ஒரு பெயர் வைக்க வேண்டும்.
வைக்க வேண்டும்.
உண்மைதான்.
சரிங்க.
அப்படி என்று ஓலைச்சுவடியில் எழுதுகிறார்.
எழுதுறாரு.
அப்படி எழுதிய உடனே ஆதிசக்தியாகப்பட்டவள் என்ன செய்தாள்?
என்ன செஞ்சா?
அகார உகார ஓங்கார என்ற மந்திரத்தோடு பிறந்தவள்.
ஓ, அகார உகார ஓங்கார மந்திரத்தோட.
உண்மைதான்.
சரிங்க.
அகார மந்திரத்தை உச்சரித்தாள். அதாவது இப்ப முதன் முதலாக யார் பிறந்தார்?
யாரு?
அம்மா என்று ஒரு குழந்தை பிறந்தது.
ஓ, முதல்ல வந்து அம்மான்னு ஒரு குழந்தை பிறக்குது.
உண்மைதான்.
சரிங்க.
எப்பேற்பட்ட ஒரு கன்னிக்கத்த கணவன் வர வேண்டும் என்று நாம் எண்ணுகிற போது அம்மா என்று சொல்லி வருகிறது. அப்படி என்று நெற்றிக்கண்ணை திறந்தால் அந்த குழந்தை எரித்தாள்.
ஓ, நெற்றி வந்து அந்த குழந்தைய எரிச்சாங்க.
உண்மைதான்.
சரிங்க.
இரண்டாவதாக உகார மந்திரத்தை உச்சரித்தாள்.
சரி.
அதிலிருந்து யார் பிறந்தார்?
யாருங்க?
தங்கா என்று ஒரு ஆடவர் பிறந்தார்.
ஓ, தங்கா என்று ஒரு ஆவணம் பிறக்கிறாரு.
உண்மைதான்.
சரிங்க.
அவரையும் எரிக்கிற போது அவர் என்ன செய்தார்?
என்ன பண்ணாரு?
மாயமாக மறைந்தார்.
மாயமா மறைஞ்சிட்டாரு.
உண்மைதான்.
சரிங்க.
பிறகு என்ன? ஓம்கார மந்திரத்தை உச்சரிக்கும் போது இந்த ஆதிசிவன் நான் பிறந்தேன்.
ஓங்கார மந்திரத்துக்கு ஆதிசிவன் நீங்க பிறக்குறீங்க.
எப்படி?
எப்படி பிறந்தீங்க?
பெண்ணே என்று வந்தேன்.
ஓ, பிறந்த உடனே பெண் என்ன வரீங்க.
என்னையும் எரித்து பஸ்மமாக்கினாள்.
சரி.
அதாவது இந்த மூன்றிலே இரண்டை பிறக்க வைத்து, அதான் முதன்முறையாக பிறந்த குழந்தைக்கு இந்த அதாவது பிள்ளையாராக பிடித்து வைத்து இந்த பிள்ளை யார்
ஓ, பிள்ளையார பிடிச்சது யார் இந்த பிள்ளையார்?
அப்படி என்று சொல்கிற போது பிள்ளையாராக உற்பத்தி செய்து விட்டாள்.
சரி.
ஆதி அதாவது மாயமாக மறைந்தாரே அவர் யார் தெரியுமா?
யாரு?
அவர்தான் மாயவன்.
மாயவன்.
உண்மைதான்.
சரிங்க.
அவரை அண்ணனாக ஏற்றுக்கொண்டார். தங்கா, அப்படி என்னை அண்ணனாக ஏற்றுக்கொண்ட உனக்கு ஒரு ஆடவர் தேவை அல்லவா? மூன்றாவதாக எரித்தாய் அல்லவா? அந்த சாம்பலுக்கு உயிரை கொடு.
உயிரை
அப்படி என்று கேட்கும் போது அந்த சாம்பலுக்கு உயிரை கொடுத்தாள். அப்பொழுது நான் எழுந்து வந்தேன்.
எழுந்து வந்தீங்க.
அப்படி எழுந்து வருகிற போது பெண்ணே என்று எழுந்து வருகிற போது இவர் தான் உனக்கு ஏற்ற ஆடவர் அப்படி என்று மாயவனாகப்பட்டவர் என்னிடத்தில் சொன்னார்.
ஆடவர்
இந்த பெண்ணை நீ மணக்க வேண்டும்.
ஓ, இந்த பெண்ணை நீ திருமணம் செய்யணும்.
உண்மைதான்.
சரி.
அப்படி என்று சொல்கிற போது நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்னீங்க?
நான் இந்த பெண்ணை திருமணம் செய்வதாக இருந்தால் அந்த சக்திக்கு 3 கண் இருக்கிறது.
இருந்தால்
அந்த 3 கண்ணிலே ஒரு கண்ணை தர வேண்டும்.
ஓ, 3 கண்ணுல ஒரு கண்ணு எனக்கு தரணும்.
உண்மைதான்.
சரி.
அப்படி என்று உரைக்கும் போது அவளுடைய நெற்றிக்கண்ணை எடுத்து எனக்கு வைத்தாள்.
நெற்றிக்கண்ணை பிடிங்கி உனக்கு வைக்கிறாங்க.
உண்மைதான்.
சரிங்க.
அப்பொழுது எனக்கு என்ன பெயர்?
என்ன பெயர்?
முக்கண் படைத்த பரமேஸ்வரன்.
முக்கண் படைத்த பரமேஸ்வரன் பேர் அங்க வருது.
உண்மைதான்.
சரிங்க.
அப்படி இருந்தாலும் நண்பா நான் பிறந்த வரலாறு எப்படியாக இருந்தாலும் நான் யாரை மாலையிட்டேன்?
சுவாமி, யாரை மாலையிட்டீங்க?
என்னுடைய மாலையிட்ட மனைவியார்.
மனைவியார் தினந்தோறும் தங்களுக்கு என்ன வேலை?
நண்பா என்னை மாலையிட்ட மனைவியோ உமா பார்வதியை நான் திருமணத்தை செய்தேன்.
சாமி, ஓ, உமா பார்வதி திருமணம் செஞ்சீங்க.
என்னை பிறக்க வைத்தவளையே நான் திருமணத்தை செய்தேன்.
ஓ, பிறக்க வைத்தவளே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
உண்மைதான்.
சரி சாமி.
அப்படி பிறக்க வைத்த பார்வதியை நான் மறந்து கொண்டாலும் எனக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை? என்னங்க வேலை?
உலகம் எங்கும் படியளக்கும் வேலை.
ஓ, உலகம் முழுவதும் படியளக்கிறது உங்க வேலை.
யானை முதல் எருமின் கடை 84 லட்சம் ஜீவவேதங்களுக்கும் பாரா உலகம் எங்கும் சீரா படியளக்கும் பரமேஸ்வரனாக இருந்தாலும் எனக்கென்று புத்திரபாக்கியங்கள் இருக்கிறது.
யாருங்க?
அவர்கள் யார் தெரியுமா?
உனக்கு கல்யாணம் குழந்தை இருக்குதா?
அந்த பழனி மலை ஓரத்தில என் மகனோ சுப்பிரமணிய கடவுளடா. அங்கே மூத்ததொரு பிள்ளையான அந்த மூத்த பிள்ளை விநாயக என் முப்பிள்ளையாரு. நண்பா முந்தி நல்லா நண்பா பிறந்ததோரு.
அந்த விநாயகரோ நண்பா மூத்த பிள்ளை, அந்த முருகனோ இரண்டாவது பிள்ளை. நண்பா,
சாமி
முந்தி பிறந்தவன் யார் தெரியுமா?
யாருங்க?
அதாவது முந்தி பிறந்தவன் விநாயகன்.
ஓ, முந்தி பிறந்தது விநாயகர்.
இரண்டாவது பிறந்தது அழகுடைய ஆறுமுக முருக கடவுள் எனது இரண்டாவது மகன்.
அழகுடைய ஓ, அழகான மகன் ஆறுமுக கடவுள்.
உண்மைதான்.
சரி சாமி.
அப்படி இருந்தாலும் தினந்தோறும் எனக்கு என்ன வேலை தெரியுமா?
இருந்தாலும் என்னங்க வேலை?
பாரா உலகம் எங்கும் சீரா பணியாற்ற வேண்டும்.
படி அளக்கணும்.
அதனால இன்று தினமாக ஒரு வெளியே சென்றால் ஒரு மனைவியிடத்திலே சொல்லிவிட்டு தான் போக வேண்டும்.
அதனால வெளி கண்டிப்பாக ஓட்டு வெளியே போல பொண்டாட்டி சொல்ல நம்ம மாட்டிக்குவோம்.
அப்படி இருந்தாலும் என் மனைவியாகப்பட்ட உமா பார்வதி அந்த புறத்தில் இருக்கிறார்.
இருந்தாலும்
அது சீக்கிரமாக அழைத்து வா.
அப்படியே ஆகட்டுங்க. கேளுங்க சபையாரே, இதே விதமாக ஈஸ்வரனாகப்பட்ட மனைவியாகப்பட்ட பார்வதி அழைக்கே பார்வதி அம்மாள் ஒரு விதம் காண்க.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.